நம்ம கார்த்தி ரேவதி கதையில் அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு லைக்ஸும் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரி வாங்க இப்போது என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். நம்ம கார்த்திகை வந்துட்டு எப்படியாவது அந்த வீட்டை விட்டு விரட்டணும். அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டை விட்டு விரட்டுறதுக்காக நிறைய திட்டங்கள் போட்டாங்க. அந்த திட்டம்லாம் எதுவுமே வந்துட்டு நடக்கலை. எல்லாத்தையும் தவிடுபடியாக்கிட்டாரு நம்ம ஹீரோ. இப்போது அந்த வீட்டிலையே வந்துட்டு இந்த டிரைவரை வச்சோன்னா நம்மளால் சாமுண்டீஸ்வரி கிட்ட நெருங்க கூட முடியாது அப்படின்னு நினச்ச வில்லி வில்லன் என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம கார்த்திக் வந்துட்டு ஒரு பெரிய டார்கெட் ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையுமே ஈஸியாக உடச்செறிஞ்சிட்டு நம்ம கார்த்திக் வந்துட்டு அந்த இடத்துல சூப்பராக மாசாக வந்துட்டு தப்பிச்சிட்டாரு. ஸோ அதை பற்றி தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குதுன்னா, நம்ம கார்த்திக்கும் ரேவதிக்கும் வந்துட்டு தலை தீபாவளி கொண்டாடுறதுக்காக எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கார்த்திக்கு தனியாக பட்டாசுகள் வந்து பரிசாக கொடுக்குறாங்க சாமுண்டீஸ்வரி. அதை தெரிஞ்சுக்கிட்ட சந்திரா மூலியமாக சிவனாண்டி முத்துவேல் என்ன செய்கிறாங்கன்னா, காளியம்மாளுடைய திட்டத்தை கேட்டபடி வேற ஒரு பொருளை மாற்றி வைக்கிறாங்க. அதன் மூலியமாக நம்ம கார்த்திகோட உயிருக்கே ஆபத்து வர மாதிரியான ஒரு சிக்கலான ஒரு விஷயத்தை ஏற்படுத்துகிறாங்க அந்த இடத்துல. இதை வந்து முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்ட நம்ம மயில் வாகனமும் கார்த்தி என்ன செய்கிறாங்கன்னா, திருப்பி இந்த பொருளை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க வீட்டிலேயே வச்சுட்டு வந்துடுறாங்க. இது ரொம்பவே சூப்பராக இருந்தது. என்ன நடக்குதுன்னா, நம்ம ராஜா வந்துட்டு, அதாவது நம்ம கார்த்தி தலை தீபாவளி அன்னைக்கு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, மாப்பிள்ளை உங்களுக்காக வாங்கின ஸ்பெஷலான பட்டாசுகள்லாம் இருக்குது, அதை எடுத்துகிட்டு போயிட்டு சந்தோஷமாக வெடிங்கன்னு சொல்கிறாங்க. உடனே அதை எடுத்துகிட்டு போகிறாங்க. எடுத்துகிட்டு போகும்போது காளியம்மாள் வீட்டில் உட்காந்து கனவு கண்டுக்கிட்டு இருக்காங்க. இதோட அவன் ஒளிஞ்சிட்டான், இதுக்கப்புறம் அவனால் வந்துட்டு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதே நேரத்தில் நம்ம கார்த்திக் போயிட்டு பட்டாசு வைக்கிறாங்க. நல்லா வெடி நல்லா அதன் மூலியமாக பட்டாசு வெடித்து சந்தோஷமாக அந்த தலை தீபாவளியை கொண்டாடுறாங்க. பார்த்தோன்னா இந்த பக்கம் பரமேஸ்வரி வீட்டில் நம்ம நவீனும் துர்காவும் அதே போல் தலை தீபாவளியை கொண்டாடுறாங்க. ஒரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, அவங்க அம்மா கையினால் புடவை வாங்கின சந்தோஷத்தில் நம்ம துர்கா இருக்காங்க. அதே சமயத்தில் பரமேஸ்வரி சொல்கிறாங்க, இதோ பரம துர்கா, நீ எந்த கவலையும் படாத, கூடிய சீக்கிரமாகவே உன்னுடைய அம்மா உன்னை மன்னிச்சிடுவா. அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாகவே நம்ம எல்லாரும் ஒரு குடும்பமாக சேர்ந்து வாழ தான் போகிறோம். எங்கள் மேலே தப்பு இல்லைங்கிற விஷயமும் சாமுண்டீஸ்வரிக்கு சீக்கிரமாகவே தெரிய தான் போகுது. முருகன் வந்துட்டு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து வைப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பரமேஸ்வரி பாட்டி வந்துட்டு ரொம்ப நம்பிக்கையோடு அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்காங்க. நவீனும் வந்துட்டு துர்கா கூட சேர்ந்து தலை தீபாவளியை கொண்டாடிட்டு இருக்காரு பட்டாசுகள்லாம் வெடிச்சு. இந்த பக்கம் என்ன நடக்குதுன்னா, காளியம்மாள் சொல்கிறாங்க, இனிமேல் நம்மளோட எதிரி வந்துட்டு ஒளிஞ்சிட்டான்னு நம்ம நினச்சி இந்த த தீபாவளியை நம்ம சந்தோஷமாக கொண்டாடலான்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் சேர்ந்து பட்டாசு வெடிக்கிறதுக்காக போகிறாங்க. அவங்க வச்ச வினை வந்துட்டு அவங்களுக்கே வந்து சேர்ந்துருச்சு. அதே இடத்துல பட்டாசு வெடிக்கிறது மூலியமா முத்துவேலுக்கும் சிவனாண்டிக்கும் காயங்கள் ஏற்படுது.
இதை பார்த்த காளியம்மா பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னடா இது, அவன் வீட்டுக்கு வச்ச வெடி வந்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு, எப்படி நடந்தது இது அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படுறாங்க அந்த இடத்துல. ரொம்பவே சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, நம்ம ரேவதியுடைய காதலும் வந்துட்டு ஒன்று சேர்ந்துருச்சு. நம்ம ரேவதி வந்துட்டு நம்ம கார்த்திக்கிட்ட ரொம்ப நாளாக வந்துட்டு அவங்களுடைய காதலை தெரிவிச்சுட்டு அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போது நம்ம ஹீரோ கார்த்தி வந்துட்டு ரேவதியோட காதலையும் வந்துட்டு ஏற்றுக்கிட்டாங்க. இனிமேல் வந்துட்டு நிறையா ரொமான்டிக் அண்ட் லவ் சீன்ஸ் எல்லாம் நிறையா வரப்போகுது. ஸோ அதெல்லாம் வந்துட்டு அடுத்தடுத்து வரப்போகிற வீடியோக்களில் பார்த்து நாம் என்ஜாய் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்களோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போது தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்க்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங் my dear friends.